ராமநாதபுரம் 16/7/2024 கீழக்கரை நகராட்சியில் அறிவித்தபடி ஆக்கிரமிப்புகளை அதிரடியாக அகற்றிய வட்டாட்சியர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை நகராட்சியில் வள்ளல் சீதாகதி சாலையில் இருந்து கடற்கரை சாலை வரை சாலையோர ஆக்கிரமிப்புகள் இன்று அகற்றப்பட்டது. முன்னதாக வட்டாட்சியர் ஜமால் முகமது தலைமையில் நில அளவர வினோத் ஆகியோர் தலைமையிலான வருவாய்த்துறையினர் ஆக்கிரமிப்புகளை சரியான முறையில் அளவீடு செய்து ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் தாமாக முன்வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றிக் கொள்ளுமாறு வியாபாரிகள் பொதுமக்களை வலியுறுத்தியிருந்தனர். ஆனால் ஆக்கிரமிப்பாளர்கள் யாரும் அகற்ற முன்வராததால் இன்று கீழக்கரை போலீசார், நகராட்சி நிர்வாகத்தினர், வருவாய்த்துறையினர், நெடுஞ்சாலைத்துறையினர், நகர அமைப்பு பிரிவினர் உள்ளிட்ட அதிகாரிகள் ஒன்றிணைந்து பொதுமக்கள் மற்றும் சாலையில் செல்லக்கூடிய வாகனங்களுக்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி இன்று நடைபெற்றது. கீழக்கரை நகராட்சிக்குட்பட்ட கீழக்கரை முக்குரோடு முதல் கடற்கரை வரை உள்ள வள்ளல் சீதாகதி சாலையில் ஆக்கிரமிப்பு அதிகரிப்பால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள் அவதியடைந்தனர். எனவே ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் தாங்களாகவே முன்வந்து அகற்றிக் கொள்ளவும், தவறும் பட்சத்தில் பொருட்கள் பறிமுதல் செய்யப்படும் என நகராட்சி அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் வட்டாட்சியர் தலைமையிலான வருவாய்த்துறையினர் ஆக்கிரமிப்புகளை முழுவதுமாக அகற்றினர். மேலும் இது குறித்து கூறிய கீழக்கரை வட்டாட்சியர், தொடர்ந்து ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும், அவர்களுடைய உடைமைகளும் பறிமுதல் செய்யப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். பேட்டி ஜமால் முகமது, கீழக்கரை வட்டாட்சியர்.
சின்ன பிள்ளைங்க எப்படி விளையாண்டாங்க? சின்ன பிள்ளை இல்லை, என்ன செஞ்சாங்களா பாத்ரூம் போகையில கொள்ளையில?
வாடகைக்கு இருக்கிறாங்க.
ஆ.
நமக்கு என்ன தெரியும்?
பில்டிங் ஓனர்கிட்ட சொல்லலையோ? பில்டிங் ஓனர்கிட்ட எதுவும் சொல்லலையோ?
பில்டிங் ஓனர்கிட்ட சொல்லி இருக்குது.
கீழக்கரை நகராட்சிக்கு உட்பட்ட கீழக்கரை வல்ல சீதக்காதி சாலையில் உள்ள இரு புறங்களும் ஆக்கிரமிப்பிருந்து பொதுமக்களுக்கு போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கு, கடந்து செல்ல முடியல அப்படின்ற இந்த பொதுமக்களுடைய மனுவின் மீது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் நகராட்சி அதிகாரிகள் காவல்துறையினருடன் நெடுஞ்சாலைத்துறையினருடன் இன்று வட்டாட்சியர் தலைமையில் இந்த ஆக்கிரமிப்பு அகற்றக்கூடிய அகற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து ஆக்கிரமிப்புகளும் எவ்வித பாரபட்சமின்றி எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் எடுக்கப்பட்ட ஆக்கிரமிப்புகளை மீண்டும் ஆக்கிரமிப்பு செய்யாதவாறு பொதுமக்கள் கண்காணிக்க வேண்டும் என்றும், சம்பந்தப்பட்ட ஆக்கிரமிப்பாளர்கள் மீண்டும் செய்யாமல் இருப்பதை அனைவரும் உறுதி செய்ய வேண்டும் என்பதை வட்ட நிர்வாகத்தின் சார்பாக நண்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இது சென்ற ஆண்டு இது மாதிரி ஆக்கிரமிப்பு நடந்துச்சு சார். திரும்ப அதே மாதிரி ஆக்கிரமிப்பு மக்கள் செய்றாங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து சார்?
இல்லை, இது வந்து மக்கள் செய்யல, அந்தந்த கடையில் உள்ளவங்க கொஞ்சம் கூடுதலாக இடத்தை அவங்க நிப்பாட்டணுன்றதுக்காக எடுத்திருக்காங்க. அவங்க அனைவருக்குமே எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் ஏதாவது அந்த மாதிரி மீண்டும் ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டால் அதனை எடுக்கக்கூடிய செலவையும் ஆக்கிரமிப்பு செய்வதற்கான அபராத தொகை விதிப்பதற்கும் வழிவகை செய்யப்படும் என்ற விவரத்தையும் இந்த எச்சரிக்கையையும் சம்பந்தப்பட்ட கடைக்காரர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.